Friends, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா நவம்பர் இருபத்தாறாம் தேதியிலிருந்து டிசம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். தற்போது இலங்கை அருகே வங்கக்கடல்ல ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவாயிட்டு இருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தென் மாவட்டங்களுக்கும் மத்திய மாவட்டங்களுக்கும் கனமழை, மிக கனமழை பெய்ய போகுது. அதாவது தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் கனமழை, மிக கனமழை பெய்யும். இதே போல டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், புதுச்சேரி ஆகிய மாவட்டங்களுக்கும் கனமழை, மிக கனமழை பெய்யும். மேற்கு மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சில இடங்கள்ல மிதமான மழை, சில இடங்கள்ல கனமழை பெய்யும். இதே போல வட மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்கள்லையும் சில இடங்கள்ல மிதமான மழை, சில இடங்கள் கனமழை பெய்யும். இன்ற காற்றழுத்த தாழ்வு பகுதியால் நவம்பர் இருபத்தோராம் தேதியிலேருந்து நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் உள்ள இடைப்பட்ட தேதிகளில் தென் மாவட்டங்களுக்கு, மத்திய மாவட்டங்களுக்கு தான் அதிக மழை கிடைக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைகளை பொறுத்த வரைக்கும் கனமழை, மிக கனமழை பெய்யும். இதனால குற்றாலம் போன்ற நீர்வீழ்ச்சிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சற்று கவனமாக இருக்கணும். இதற்கு பிறகு நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி மீண்டும் வங்கக்கடல்ல ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவாக போகுது. இதனால நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதியிலேருந்து நவம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் உள்ள இடைப்பட்ட தேதிகளில் தமிழ்நாடு முழுவதும் கனமழை, மிக கனமழை பெய்ய போகுது. இந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியானது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று அதன் பிறகு புயலாக வலுப்பெறும். இதனால நவம்பர் இருபத்தாறாம் தேதியிலிருந்து நவம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், திருவள்ளூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களுக்கு கனமழை, மிக கனமழை, சில இடங்களில் அதீத கனமழை இருக்கும். கடலோர மாவட்டங்களின் ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள்லேயும் நமக்கு கனமழை இருக்கும். அதாவது வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களிலும் நமக்கு கனமழை இருக்கும். சில இடங்களில் மட்டும் அதிக கனமழை இருக்கும். இந்த புயலானது கரையை நெருங்கும் பொழுது காற்றழுத்த தாழ்வு மண்டலமா வலு குறைந்துரும். இதனால காற்று பதிப்பு எங்கேயும் இருக்காது. பெரும்பாலும் இந்த புயலானது புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட மாவட்டங்கள் வழியாகத்தான் செல்லும். இதனால கரையை கடந்து உள்ளே செல்லும் போது உள் மாவட்டங்களுக்கும் கனமழை, சில இடங்களில் மிக கனமழை பெய்யும். மேற்கு தொடர்ச்சி மலைகள்லையும் இந்த கனமழை, மிக கனமழை எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்கள்ல நமக்கு சில இடங்கள்ல மிதமான மழை, சில இடங்கள்ல கனமழை பெய்யும். பெரும்பாலும் சென்னை முதல் நாகப்பட்டினம் வரை உள்ள மாவட்டங்கள்ல மட்டும்தான் நமக்கு அதீத கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. நாட்கள் நெருங்கும் போது எந்தெந்த மாவட்டங்கள்ல எந்த அளவு மழை இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். இதுக்கப்புறம் கூட டிசம்பர் மாதங்களையும் நமக்கு மழை இருக்கு. அதாவது டிசம்பர் மூணாம் தேதியிலிருந்து டிசம்பர் பத்தாம் தேதி வரை உள்ள இடைப்பட்ட தேதிகளில் மீண்டும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து தமிழ்நாட்டுக்கு மழை கொடுக்க போகுது.
டிசம்பர் மாதங்களில் நமக்கு அதிக அளவு பனிப்பொழிவு இருக்கும். அதே நேரங்களில் அதிக அளவு மழைப்பொழிவு இருக்கும். நவம்பர் இருபத்தாறாம் தேதியிலேருந்து நவம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் இடைப்பட்ட தேதிகளில் அதிக மழைப்பொழிவு இருக்கும் காரணத்தினால் தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள், ஆற்றங்கரையோரம் இருக்கக்கூடிய மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.